ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஊர் கருப்பையின்னு ஐந்தாவது எபிசோடில் சொல்லியிருந்தேன். தான் அப்பாவை கண்டுபிடிக்கிறதா அல்லது தான் அம்மாவோட காதலனை கண்டுபிடிக்கிறதான்னு ஒரே கன்ஃபியூஷனில் தான் தம்பியாண்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பீச்சை பார்த்த மாதிரி அவங்க ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. கீழே வந்து தான் தாத்தா பாட்டியாண்ட நான் எங்கள் அப்பாவை கண்டுபிடிக்க போகிறேன் மற்றும் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற எங்கள் அம்மாவோட யாருன்னு சொல்லிட்டு அதையும் கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ எங்கள் அம்மாவோட தோழிகள் ஃபோட்டோ, காலேஜ் படித்த ஃபோட்டோ இருக்குது, அவங்களோட அட்ரஸ் இருக்குது. ஸோ அவங்க ஆரோவில் இருக்கிறதாவும் அவங்களோட அட்ரஸில் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ அதை அட்ரஸ் எடுத்துக்கிட்டு நான் ஆரோவில் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் பீச்சுக்கு ஆப்போசிட்டில் காந்தி சாலை வழியாக இருக்கிற ரோட்டில் அவங்க வந்து காரில் பயணம் பண்ணுறாங்க. பயணம் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் தம்பியாண்ட சொல்கிறாங்க, தம்பி எப்படியாச்சும் தான் அம்மாவை வச்சு கண்டுபிடிச்சி தான் அப்பாவையும் அம்மாவையும் சேர்க்கணும், அப்படி இல்லைன்னா தான் அப்பா யாருன்னாச்சும் தான் தெரிஞ்சுக்கணும். எனக்கு ஒரே ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது தம்பி, நீ தாண்டா எனக்கு ஃபுல்லாக என்னை இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தம்பியாண்ட கூறுறாங்க. அதுக்கு தம்பியும் சரிக்கா, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நம்ம வந்து எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி ஆகணும், இதை வந்து என்னோடய அப்பாவுண்ட நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரோவில் வந்துடுறாங்க. இதுதான் கோல்டன் ஆரோவில் இருக்கிறத குளோபு. ஸோ காரை விட்டு இறங்கி ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டு தானும் தான் தம்பியும் அவங்க அம்மாவோட தோழி வீட்டுக்கு அட்ரஸை கண்டுபிடிச்சி போயிட்டாங்க. ஸோ அங்கே போயிட்டு அவங்க வந்து தான் தோழி ஃபோட்டோவை காமிச்சு, இதில் இருக்கிறத எங்கள் அம்மா தான், நான் வந்து எங்கள் ஊர் கருப்பையோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள சொல்கிறாங்க. ஓ எஸ், நல்லா இருக்கீங்களா, வாங்க உள்ளாரன்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. அவங்களும் சாஃப்ட்வேர் இன்ஜினியரு. ஸோ முதல்ல தான் அப்பாவோட ஃபோட்டோவை காமிச்சு இது யாருன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து உங்கள் அப்பா வந்து ஆக்சுவலாக ஒரிஜினல்லு, இவர் தான் வந்து உங்கள் அம்மாவோட அத்தை பையன், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அவசர அவசரமாக உங்கள் தாத்தா பாட்டி. எதற்காகன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி உனக்கு சொல்கிறேன், நான் இது யாருன்னு சொல்லிட்டு உனக்கு இப்பயே சொல்லிட்டா பெரிய கன்ஃபியூஷனில் நீ மனம் உடஞ்சிடுவ அப்படின்றாங்க. அதுக்குள்ளார ஹீரோயினி இன்னொரு ஃபோட்டோ எடுத்து காமிச்சு, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார், இவர் யாருன்னு எனக்கு தெரியல, இதுவும் கன்ஃபியூஷனாக இருக்குது, சொல்லுங்கள் ஆண்டின்னு கேட்குறாங்க. அப்போது இவர் வந்து உங்கள் அம்மாவோட முதல் காதலன், இவரும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, தான் கூட வேலை செய்யும் போது உங்கள் அம்மாவுக்கு இவருங்களை லவ் பண்ணி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு மாதத்தில் அவங்க கன்சீவாக இருந்தாங்க. அது தங்கள் வீட்டில் தெரிஞ்சதுனால அவங்க தாத்தா பாட்டி அவசர அவசரமாக அவங்களோட அத்தை பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அவர் பார்த்திங்கன்னா கேன்சர்.